Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு, ஆலயம் போவதில் ஆதாயம் உண்டா? அருமையானவர்களே, நிறைய பேர் ஆலயத்தை வாஞ்சிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இன்னைக்கு சொல்லுவாங்க, பிரச்சனை இல்லைன்னா சாமிக்கு அர்ச்சனை கூட இல்லைன்னு. அப்போ பிரச்சனைகளுக்காக சரி செய்யப்படுகிற இடம் ஆலயமா, அல்லது பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான இடம் ஆலயமா என்கிற பல்வேறு கோணங்களை நாம் சிந்தித்து பார்ப்போம் என்று சொன்னால், தேவன் விரும்புகிறது ஆலயத்தில் உங்களையும் என்னையும் சந்தித்து உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக, நம்மோடு பண்ணியிருக்கிற உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து உறுதிப்படுத்தி அதை ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காக. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் தேவன் ஜனங்களோடு பேசுகிற பொழுது சொல்லுகிறார், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களுக்கு பண்ணின உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நமக்கு படுத்தின திட உடன்படிக்கையை திடப்படுத்துகிற தேவன் நம்மேல் எப்பொழுது அவர் கண்ணோக்கமாய் இருக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய உடன்படிக்கையை திடப்படுத்துகிறார். சாலமோன் ராஜா ஜெபிக்கிற பொழுது, ஆண்டவரே, நம்முடைய ஆலயத்துக்கு வருகிறவர்கள் மேலே நீங்கள் கண்ணோக்கமாக இருந்து அவங்க வார்த்தைகளுக்கு நேராக உங்களுடைய செவிங்க திறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு தேவ சமூகத்தில் போகிற பிள்ளைகள் மேல் ஆண்டவர் கண்ணோக்கமாக இருக்கிறாருங்க. உலகம் முழுவதும் அசைவாடி கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தேவ சமூகத்தில் விசேஷமாக நம்முடைய பிள்ளைகள் மேல் கண்ணோக்கம் உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் எங்கு இருந்தாலும் தேவன் உங்களை நோக்குகிறார். ஆனால் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கடந்து வருகிற பிள்ளைகள் மேல் அவர் மிகுந்த நோக்கம் உள்ளவராக இருக்கிறார். ஆனால் பாருங்க, இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு போயிட்டு வந்தவங்க ரொம்ப வருத்தப்படுறவங்கெல்லாம் பார்க்க முடியுது. என்னங்க, காலையில் போனால் நேரமே போயிடுது, ஒரு நேரத்துக்கு ஆரம்பித்து ஒரு நேரத்துக்கு முடிக்கலை, என்னமோ பாட்டு என்னமோ ஏதோதோ பேசுகிறாங்க வா என்று சில நேரங்களில் சில சலித்து கொள்கிறது உண்டு. சில சபைகளில் சில நேரங்களில் அப்படி நடைபெறுகிறதும் உண்டு. ஆனால் தேவ சமூகம் என்பது ஒரு ஆயத்தமான இடம். முன்கூட்டியே அதில் ஆயத்தப்பட வேண்டியவர்கள் எல்லாம் ஆயத்தத்தோடு, ஜெபத்தோடு, தேவ சித்தத்தோடு, தெய்வீக சிந்தையோடு சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் முடித்துவிட வேண்டும் என்பது அது ஒரு தேவ ஒழுங்கு. அந்த காரியங்கள் நிச்சயமாகவே தொடர்கிற பொழுது அது மிகுந்த ஆசீர்வாதத்தை மக்களுக்குள்ள தருவதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் தேவ சமூகம் எப்போதாவது கிடைக்கிறதானே, அதில் மழை நேரம் மணி நேரம் காத்திருக்கலாமே என்று சொல்லலாம். தேவ சமூகத்தில் எந்த அளவுக்கு பிரசன்னங்கள் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நேரங்கள் போகிறது தெரியாது. இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. நேரங்கள் போகிறது நமக்கு தெரிய வருகிறது என்கிற பொழுது பிரசன்னத்தில் தகராறு இருக்கிறது. அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை சபை அமைப்பின் கூட்டமைப்புகளாக இருக்கலாம். ஆனால் அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஏனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு கூட மூன்று நாட்கள் இருந்ததெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அவர்களெல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று தெரியவில்லை. தேவனுடைய பிரசன்னம் அவர்களால் இருக்க வைத்தது. ஆகவே அது வேறு. இந்த காலகட்டங்களில் நாம் ஜனங்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்களுக்காக அல்ல, தேவன் எதிர்பார்க்கிற சித்தத்தின்படியானவைகளை தந்துவிட்டாலே போதுமானது. கர்த்தர் அவர்களோடு கூட இடைபடுவார், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். தேவ சமூகத்துக்கு கடந்து போகிறவர் உற்சாகமாய் சென்று உற்சாகமாக திரும்ப வேண்டும். அது சரீரத்தில் பலவீனங்களையும் சலிப்புகளையும் தருகிறதாக இருக்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் தேவ சமூகம் நிச்சயமாகவே ஒரு ஆசீர்வாதத்துக்குரியது. ஆலயத்துக்கு போகும் பொழுது, ஆலயத்துக்கு போகிற நீங்கள் தேவனுடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து செல்லுகிற பொழுது, தேவ சமூகத்தில் அவருடைய உடன்படிக்கையை நினைவு கூறும் பொழுது அது நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும்.
ஆண்டவர் உடன்படிக்கையை திடப்படுத்துவார். வலுப்படுத்துகிறேன்னு சொல்லுவார். திடப்படுத்துகிறேன்னு சொன்னா அவர் சொன்ன வார்த்தையை வலுப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். நீங்க தொடர்ந்து வாரங்கள் வாரங்களாக தேவசமூகத்தில் போய்க்கொண்டே இருக்கிற பொழுது உங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கை பலப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்படும். ஆகவே நிச்சயமாக கர்த்தர் சமூகத்தில் உங்களுக்கு ஆயத்தம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you. Praise the Lord.